அறுபடை வீடு திருத்தலங்கள் பற்றி அறிந்திருப்பீர்கள், அவற்றின் மகிமைகளை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதில் முதலாம் படைவீடாம் திருப்பரங்குன்றத்தில் மற்ற கோவில்களில் இல்லாத சிறப்பு ஒன்று உண்டு. அது என்ன தெரியுமா? பொதுவாக கோவில்களில் எல்லா நாட்களும் நித்திய பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் இருக்கும். ஆனால் திருப்பரங்குன்றம் முருகன் திருத்தலத்தில் அந்த ஒரு நாள் அபிஷேகமே கிடையாதாம். அந்த நாள் எந்த நாள் தெரியுமா? ஒவ்வொரு தெய்வத்திற்கும் பிரத்யேக ஆயுதம் இருப்பது போல முருகப்பெருமானுக்குரிய ஆயுதம் வேல். சிவசக்தியால் அளிக்கப்பட்ட இந்த வேலானது பரந்து அகன்று விரிந்து கூர்மையாக இருப்பது போல நம் அறிவும் ஞானமும் அப்படியே இருக்க வேண்டும் என்பதையே வேல் நமக்கு உணர்த்துகிறது. குடைவரை கோவிலாக திகழும் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மூலஸ்தானத்தில் முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலுக்குத்தான் எல்லா அபிஷேகங்களும் நடைபெறுவது வழக்கம். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் எண்ணற்ற விழாக்களில் ஒன்று வேல் எடுக்கும் விழா. வேலுக்கென விழா கொண்டாடுவது இத்தலத்தினுடைய தனிச்சிறப்பு.
கந்தா கந்தா கதிர் வேலா முருகா, உன்னருளாலே நானும் பிறந்தேன் முருகா. கந்தா கந்தா கதிர் வேலா முருகா, உன்னருளாலே நானும் வளர்ந்தேன் முருகா. மாலை அணிந்து வந்தோம், காவடி தூக்கி வந்தோம், நடையாய் நடந்து வந்தோம், அழகு குத்தி வந்தோம். அரோகரா கோஷம் போட்டு ஆறு படை நாடி வந்தோம். ஹே, அரோகரா கோஷம்.
எதற்காக இந்த விழா, எப்போது இது கொண்டாடப்படுகிறது தெரியுமா? ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் இந்த வேல் எடுக்கும் விழா நடைபெறுகிறது. மலைமேல் அருள்பாலிக்கும் குமரருக்கு வேல் எடுக்கும் இந்த திருவிழா காலம் காலமாக நடைபெற்று வரும் ஒன்று. திருப்பரங்குன்றத்தில் உள்ள ஏழு கண்மாய்களுக்கு உட்பட்ட விவசாயிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஒன்றாக திரண்டு கொண்டாடக்கூடிய திருவிழா இது. திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல் காசிக்கு நிகரான கங்கை தீர்த்தம் சுனை வடிவில் இருக்கிறது. மலையடி வாரத்திலிருந்து நானூறு மீட்டர் உயரத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் மலைமேல் குமரர் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானுக்கு தனி சந்நிதியும் உள்ளது. வேல் விழாவிற்காக மலையடிவார சுப்பிரமணிய சுவாமி சன்னதியிலிருந்து மூலவர் சுவாமியினுடைய திருக்கரத்தில் இருக்கும் மகிமை நிறைந்த தங்கவேல் பல்லக்கில் வைத்து மலைமேல் குமரர் சன்னதிக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது.
மலை மேல் இருக்கும் கங்கை தீர்த்த சுனை முருகப்பெருமான் உருவாக்கி தந்தது. ஆம், அறுபடை வீடுகளையும் அடையாளம் காட்டி தந்த நக்கீரருக்கு பாவ விமோச்சனம் அளிப்பதற்காக முருகப்பெருமான் தன் திருக்கரத்தில் உள்ள வேல் கொண்டு இந்த மலை பாறையை பிளந்து சுனையை உருவாக்கினார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதை நினைவூட்டும் வகையிலும் விவசாயம் செழிக்க வேண்டியும் மழை பெய்ய வேண்டியும் கொண்டாடப்படுவதே இந்த வேல் எடுக்கும் விழா. இந்த நிகழ்வில் கங்கை சுனை தீர்த்தத்தில் வேலுக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்படுகிறது. கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் இந்த வேல் அபிஷேக நிகழ்வினை காண்பது பெரும் அற்புதம். தொடர்ந்து மலைமேல் குமரரின் திருக்கரத்தில் தங்கவேல் சாற்றி தீபாராதனை நடைபெறும். பின்னர் அடிவாரத்தில் உள்ள பழனியாண்டவர் கோவிலுக்கு வேல் கொண்டு செல்லப்படும். தொடர்ந்து பழனியாண்டவரின் திருக்கரத்தில் வேல் வைக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகமும் சர்வ அலங்கார தீபாராதனையும் நடைபெறும். இதனையடுத்து பூப்பல்லக்கில் வேல் புறப்பட்டு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கருவறைக்கு எடுத்துச் சென்று சுவாமியிடம் சமர்ப்பிப்பது வழக்கம். மலைமேல் குமரருக்கு வேல் எடுக்கும் விழாவிற்காக திருப்பரங்குன்றம் கோவிலின் கருவறையிலிருந்து தங்கவேல் எடுத்துச் செல்லப்படுவதால் அன்றொரு நாள், அதாவது புரட்டாசி கடைசி வெள்ளிக்கிழமை நாளில் கோவிலுக்குள் அபிஷேகம் நடைபெறாது என்கிறார்கள். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா என பக்தர்கள் கோஷங்கள் முழங்க இந்த வேல் விழாவை ஒவ்வொரு வருடமும் பார்க்க கிடைப்பது முருக பக்தர்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். பொதுவாக முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலுக்கு பெரும் மகிமை உண்டு, சக்தியும் அதிகம் கொண்டது. வேல் மகிமையை உணர்ந்த அருணகிரிநாதர் வேல் விருத்தம், வேல் வகுப்பு எழுதியுள்ளார்.
முருகென்றால் அழகுதான், அழகென்றால் முருகன் தான். முருகென்றால் அழகுதான், அழகென்றால் முருகன் தான். அறுபடை வீட்டில் அரசாளும் குமரன் தான். ஆறுமுகம் கொண்டே ஆறுதல் அளித்திடுவாய், ஏறுமையில் ஏறி வந்து ஏற்றம் கொடுத்திடுவாய். தேடி உனை நான் தொழுதால் தேவையெல்லாம் தீர்த்திடுவாய். ஆடியும் பாடியும் நாடி வரும் அடியவர்க்கு அழகோடு.
வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறல் என்றும்,
முத்தை தருவத்து திருநகை அத்திக்கிற சத்திச் சரவண முத்துக் குருவித்து குருபர எனவோதும். முத்தை தருவத்து திருநகை அத்திக்கிற சத்திச் சரவண முத்துக் குருவித்து குருபர எனவோதும். முக்கட்பரமர்க்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்கச் மர்க்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண.
தேவராய சுவாமிகள் வேல் பதிகம் எனவும் சக்திமிகு தமிழ் பாக்களை முருகப்பெருமானின் வேல் மீது போற்றி பாடியுள்ளனர்.
முருகா குமரா சண்முகா ஆ.
வேலை வணங்குவதே வேலை என ஆன்மீக பெரியவர்கள் சொன்னதைப் போல வேலை வழிபட்டால் பலன்கள் பல கிடைக்கும். வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாவதையும் உணரலாம்.